இடையில டெக்னிக் இஷ்யூ, அதனால வந்து இதாயிடுச்சு. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து வாஸ்து பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு வீட்டில் எந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நம்ம வந்து இப்போ வந்து எந்த மாதிரி செடிகளை வளர்க்கலாம், எந்த மாதிரி வாஸ்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், சரிங்களா? அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு எந்த மாதிரி செடிகளை, எந்த மாதிரி பூச்செடிகளை நம்ம வீட்டில் வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்கும், எந்த மாதிரி எனர்ஜி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான நோய் சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை அதிகமான நோய் சம்பந்தமான விஷயங்கள்ல யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூச்செடி, அது மூலிகை, ரொம்ப முக்கியமான மூலிகைன்னு சொல்லலாம். அந்த மூலிகை செடியை வாங்கி நம்ம வீட்டுல வளர்த்துக்கிட்டு வரலாம். அப்படி வளர்த்துக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே நம்ம எல்லாருமே, அதாவது நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 சில பொருட்கள் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மனசையும் சரி உடலையும் சரி சுத்தம் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம், ஜாதிபத்திரி, சரிங்களா? முடிஞ்சா குங்குமம் பூ கிடைச்சா பாருங்க, குங்குமம் கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமா கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜாதிக்காய் சொல்லியிருக்கேன் இல்லையா, மொத்தம் 6-7 பொருள் சேர்த்துக்கலாம். 6 இல்லை 7 இது வேணா சேர்த்துக்கலாம். இந்த சொன்ன பொருட்கள், சரிங்களா? கிராம்பு வைக்கலாம். இந்த மாதிரி இந்த இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஏலக்காய், ஜாதிக்காய், பட்டை, கிராம்பு, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு, இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே, அதாவது இதெல்லாம் மொத்தமாக நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ணி வச்சுட்டு நைட்டு இப்போ எத்தனை பேர் இருக்கோமோ, வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கோம் அப்படின்னா ஒரு சொம்பு தண்ணி, இப்போ அந்த ஒரு சொம்பு தண்ணியில ஒரு அரை ஸ்பூன் போட்டு நைட்டே வந்து அதை வச்சிடணும், சரிங்களா? வச்சுட்டு காலையில எந்திரிச்சோடனே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அதை தான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு வந்து பாருங்க. அந்த மனம் சார்ந்த விஷயங்களா இருக்கும். காலையில நம்ம ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அந்த அளவுக்கு அது நல்ல வைப்ரேட்ல வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் அதிகமான திஷ்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பூண்டு உரிக்கிறோம் இல்லையா, அந்த தோலை நம்ம வச்சுக்கலாம், வெண்கடுகு வச்சுக்கலாம், அப்புறம் 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து தூபம் காட்டினோம்னா வீட்டில் இருக்கிற எதிர்மறை சிந்தனைகளை வெளியே போயிடும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா வீடு அப்படிங்கிறது நம்ம சொந்த வீட்டில் இருக்கோம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வாடகை வீடாக இருந்தால் நம்ம வேற வீடு மாறி போயிடலாம். இதே சொந்த வீடு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு மாறுறது நமக்கு ஒத்து வருமா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? இத்தனை நாள் இருந்துட்டோம், திடீர்னு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எப்படி நம்ம போறது, கஷ்டப்பட்டு கட்டின வீடு அப்படிங்கிற நிறைய காரணங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் நம்ம ஹலோ, கட் ஆயிடுச்சு. சரி, ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா அதான் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா மனசை யோசிச்சுப்பாங்க. ஏன்னா வீடுன்னு போது பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் லைஃப்ல ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிற விஷயம் வீடு அப்படிங்கிறதுதான்.
ஹலோ
ஹலோ,
சார், நான் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்கேன் சார் எங்கள் டீட்டெயிலு.
ஓகேங்க.
வேறு இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார்.
சரி சரி, ஓகே. கமெண்ட் பாக்ஸ் போட்டீங்களா சார்? இப்போ பார்த்தீங்கன்னா இது லைவ்ல போயிட்டு இருக்கிறதுனால இப்போ வந்து நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா?
ஆ சரி சார்.
ஓகேங்களா?
Okay sir.
Okay ஓகேங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
அது ஒரு கேள்வி கேட்டுருக்கேன் சார் அந்த கமெண்ட் பாக்ஸில்.
சரி, ஓகேங்க சார், நான் பார்க்குறேன்.
ஆ சரி சார்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி வைப்ரேஷன் வந்து ஒவ்வொருத்தவங்க மனசுல, ஏன்னா வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம குடியிருக்கிற கோயில்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த கோயிலை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பார்க்கணுங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு சென்டிமெண்ட், சரிங்களா? அப்போ அந்த சென்டிமெண்டான விஷயத்த எவ்வளவு பார்த்து பார்த்து நம்ம செய்யணுங்கிறது தான், சரிங்களா? அப்போ அந்த வாஸ்து சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த விஷயத்தையுமே விட்டு கொடுக்காம நம்ம 8 திசை இருக்கு, அந்த 8 திசையில எது எது வரணும், ஜன்னல் எங்க வரணும், கதவு எங்க வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கவனமா பண்ணணும். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம அதாவது நம்ம வீடியோல பேசுற முடியாது இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடங்கள் இருக்கும். எனக்கு இப்போ வடக்கு பார்த்த சைட்டா இருக்கு, கிழக்கு பார்த்த சைட்டா இருக்கு, தெற்கு பார்த்த சைட்டா இருக்கு, அப்புறம் வடக்கு பார்த்த சைட்டா இருக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திசைகள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம இம்ப்ரெஸ் பண்ண முடியாது. குறிப்பிட்டு இப்போ இடம் வாங்க போறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா வாங்கினவங்க, வீடு கட்டினவங்க, அவங்களுக்கு தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே வந்து நம்ம வந்து வாங்க போறோம் அப்படின்னா கட்டாயம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம், என்னென்ன வாங்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஒண்ணு பார்த்து வாங்கலாம். இதே வந்து கட்டியாச்சு, கட்டின வீட்டுல பிரச்சனை இருக்கு, பிரச்சனையாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்ப இனிமே நல்லா இருக்குமா, பொருளாதாரம் இன்னைக்கு நல்லா இல்லை, எல்லாம் நோய் வாய்க்கே செலவாகுது, இல்லை ஒரு ஏதோ ஒரு விரைத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு, இல்லை வீட்டை வித்துட்டு வெளியே போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வருது, இல்லை வேற எதாவது எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களாம் என்ன பண்ண முடியும்? ஏன்னா வீடுங்கிறது அவன் கட்டிட்டேன், அந்த வீட்டுலதான் இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு போகவும் மனசு இல்லை, அதை அதுலயே இருக்கிறதுக்கும் முடிய மாட்டேங்குது. அப்ப பாத்தீங்கன்னா அதை நம்ம சரிப்படுத்தணும் இல்லையா? அப்ப சின்ன சின்ன விஷயங்களே நம்ம அதை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்ப சுவாமி படங்கள் இருக்கும், சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தெக்க பார்த்த மாதிரி மாட்டியிருப்பாங்க, அது ரொம்ப தவறு. இப்ப பூஜை அறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை அறையும் போது மூணு அதாவது பூஜை அறைக்குள்ள 3 செவுரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 3 செவுத்துலையும் மாட்டுவாங்க. ஒண்ணு கிழக்கு பார்த்திருக்கும், ஒண்ணு வடக்கு பார்த்திருக்கும், ஒண்ணு தெக்க பார்த்திருக்கும்.
அப்ப கன்னி மூலை வரும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படிதான் பூஜை அறையை அமைச்சிருப்பாங்க. அப்ப அந்த தெற்க பார்த்த சைடு எந்த ஒரு சாமி படங்களும் மாட்டக்கூடாது. ஏன்னா தெற்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது தேய்மானத்தை கொடுக்கும். அதனாலதான் தெற்கு வச்சு தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா காந்த சக்தி, ஏன்னா சயின்ஸ் படியே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காந்த அலையினுடைய தன்மை அது அதிகமா இருக்கும். அதனால தெற்கு வச்சு தலை படுக்கணும் அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்கள் வரும், தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள் வரும். அப்படிங்கிறதுனாலதான் வந்து தெற்கு பார்த்து நம்ம தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற காரணங்கள். சரிங்களா? சரி, தெற்கு பார்த்து கால் நீட்டி படுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றது காரணங்கள். இப்போ அது நம்ம ரொம்ப கவனமா நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத, எப்படி தூங்கணும் எப்படி தூங்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அப்ப அதை ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதா. சாமி படங்கள் மாற்றுறதுல வந்து எல்லாம் கவனிச்சு மாற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுவாமி படமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். சில படங்கள்ல சாமி படம் உடஞ்ச படம்லாம் வீட்டில் வச்சிருப்பாங்க. அப்படி வச்சிருக்க கூடாது. அப்படி வச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்ப ரீதியான விஷயங்கள்ல தொந்தரவுகள் கொடுக்கும். அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். இதனாலதானா இப்போ வந்து ஒரு காமெடி சொல்ற மாதிரி ஆட்டோல கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுமா அப்படிங்கிற மாதிரி கன்செப்ட்ல இருக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறோம். சின்ன விஷயங்கள் தான் அது வந்து நமக்கு பிரச்சனைக்கான விஷயங்களா இருக்கும். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க, பார்க்க வரவங்க கிட்ட கேட்கிறோம், இந்த மாதிரி உனக்கு 4ஆம் இடத்துல மாந்தி சம்மந்தப்படுதுப்பா, இப்போ வீட்டுல ஏதாவது சுவாமி படங்கள், ஏன்னா அந்த தசா புத்தி அந்த மாந்தியோட சேர்ந்து நடக்கும்போது பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதாவது சாமி படம் விழுந்து உடஞ்சிச்சா, இல்ல ஏதாவது எலக்ட்ரானிக் பொருள் சம்பந்தமான விஷயங்கள்ல தொந்தரவு வந்துச்சா, ஏதாவது பிரச்சனைகள் சந்திச்சீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. அந்த ஆமாங்கிற விஷயத்துல அந்த சாமி படத்தை நீங்க வந்து அப்படியே வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டா, ஆமா எனக்கு சின்னதாக தான் உடஞ்சிருந்தது, அதனால அது பெருசா தெரியல, என்னால வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அது தவறு தானே. ஏன்னா அது உடஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, அதை அவங்க கவனிக்கல. பிரச்சனைக்கு மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, எதனால வந்துச்சு அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. அப்ப நம்ம எடுத்து சொல்லும் போதுதான் அவங்க யோசிக்கிறாங்க, ஆமா இந்த மாதிரி நடந்தனால இது நடந்திருக்கு. சில பேர் சிலை உடஞ்சிருக்கும், சிலை உடஞ்சு வருவாங்க. அப்போ அது உடஞ்சிருக்கு, ஏன் உடஞ்சிருக்கு அப்படிங்கிற கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பிரச்சனையை சந்திச்சிங்களா கேட்கும்போது ஆமா அந்த பிரச்சனையை சந்திச்சோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப வீட்டுக்கும் நம்ம உபயோகப்படுத்துற பொருளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதனாலதான் நம்ம சாமி படங்கள் வந்து வீட்டுல அதிகமா மாட்டக்கூடாது. அதிகமா மாட்டினா என்ன ஆகும்? புதுசு புதுசா வரவாக பழச தூக்கி வெளியே போடுவோம் இல்லையா? ஏன்னா கிட்டத்தட்ட பல வருடங்களா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசா ஒரு இடம், புதுசா ஒரு சாமி படம் வரும், இது ரொம்ப பழசாயிடுச்சு, இது இனிமே வேண்டாம்னு சொல்லிட்டு அசால்ட்டா தூக்கி வச்சுருவோம், கோயில கொண்டு வச்சிருவோம். அதெல்லாம் வைக்கக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும் தான் நம்ம வீட்டுல வச்சுக்கணும். எதையுமே தேவையில்லாத பொருட்கள் நம்ம வாங்கக்கூடாது. அதனாலதான் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செலவு பண்ணணும், தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருளை வாங்கணும் அப்படின்னு. ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
சார், என் பேர் விகாஸ் குமார் சார்.
சொல்லுங்க.
சார், வெளிநாடு ட்ரை பண்ணிட்டேன் சார். அது எப்போ கரெக்டாக கிடைக்கும்?
வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஃபீஸ் போறீங்களா? ஆஃபீஸ்
12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க
4 சார்.
நம்பர் வாங்க எதுக்கு வரீங்கன்னு கேட்குறேன். நம்பர் எடுக்க வரீங்களா, எதுக்கு வரீங்கன்னு கேட்குறேன். மோசமான நம்பர் அச்சயா அங்கேயே இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு வேலை இருக்கிற நேரம் இல்லை. வெள்ளிக்கிழமையில அதிகமாக வந்து எட்டி பார்த்துட்டு உட்கார்ந்து பணம் கொடுத்தா
சார். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட கூடி வரக்கூடிய அமைப்புல இருக்குங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி sir.
சரிங்களா?
Okay sir, okay sir.
கட்டாயம் நீங்க போவீங்க.
சரிங்க சார். எப்போ சார்?
கரெக்டா பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்குள்ள நீங்க வெளிநாடு போயிருவீங்க சார்.
சரிங்க, ரொம்ப நன்றி சார், நன்றி சார். ரொம்ப
சரிங்களா சார்? ஆனா அதுக்கான பரிகாரம் இருக்கு, அதை நீங்க செஞ்சிடணும்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சிவன் கோயிலுக்கு போயிட்டு சரிங்களா, பிரதோஷ டைம்ல அந்த பிரதோஷ நந்திக்கு வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா, அப்ப வந்து சிவன் அந்த நந்திக்கு வந்து பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க.
சரிங்க சார், சரிங்க சார். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் sir. Okay sir, okay sir, okay sir, okay sir.
சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிகப்பு அரளி 2 அரளி இருக்கு.
சரிங்க, சரிங்க சார்.
சரிங்களா? அதுல வந்து சிகப்பு அரளி வந்து நீங்க வாங்கி மாலையா கோர்த்து கொடுங்க.
சரி, சரி சார்.
சரிங்களா? கட்டாயம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு சீக்கிரம் கூடி வரும் சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார், நன்றி சார். Okay sir.
ஓகேங்க, ஓகேங்க. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம வாஸ்து போடலாம். இந்த மாதிரிதான் நம்ம வீட்டுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோம். அதே மாதிரி பூச்செடி வைக்கிறதுலையும் கவனமா வைக்கணும், நம்ம மூலிகை செடி வைக்கிறதுலையும் கவனமா வைக்கணும். எது நமக்கு உகந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு மூலிகை நமக்கு உகந்த மூலிகை அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு சப்போஸ் நமக்கு உடல் ரீதியான பாதிப்பு வருது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வெளியே போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும் என்ன மூலிகை வளருதோ அது நமக்கான மூலிகைகளா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறை சிந்தனையில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா கேது சம்மந்தப்பட்டு வச்சுக்கோங்களேன், நெல்லிக்காய் தாராளமா எடுத்துக்கலாம். 4ஆம் இடத்துல கேது இருக்காருன்னா நெல்லிக்காய், சிறு நெல்லிக்காய் இருக்குங்க, சிறு நெல்லிக்காய் செடியை, அதாவது அந்த மரத்தை தாராளமாக வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே அந்த செடி அப்சர்வ் பண்ணும். சரிங்களா? குரு சம்மந்தப்படுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வாழை மரம் வைக்கலாம். ஏன்னா வாழை மரம் வச்சாலும் நல்லா இருக்கும். ஏன்னா நிதி கல்யாணம் சம்மந்தமான விஷயங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வீடு அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப சுபிட்சமா இருக்கணும்னா வாழை மரம் வச்சுட்டு வர்றது நல்லது. அதே செவ்வாய் சம்மந்தப்படுது, குரு செவ்வாய் சம்மந்தப்படுது அப்படின்னா செவ்வாழை பழத்தை மரம், அதாவது செவ்வாழை பழம் மரம் வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வீடுடைய அமைப்பு சுபிட்சமா இருக்கும் அப்படிங்கிறது தான். இதே புதன் சம்மந்தப்படுது அப்படின்னு பார்க்கும்போது குரு புதன் சேர்க்க வருது, துளசியில தாராளமா வைக்கலாம். துளசி மரம் வந்து ஆமா, இப்போ இது ஒரு கேள்வி என்கிட்ட நிறைய பேர் கேட்கறாங்க, துளசி மரம் எல்லாருமே வைக்கலாமா அப்படின்னு கேள்வி.
ஹலோ
ஹலோ
ஹலோ சொல்லுங்க.
சார், நான் கும்பகோணத்துலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சார்.
ஓகேங்கம்மா.
எதுவும் செய்யலாம்.
tamil மாசத்துல ஒரு மாசம் ஏதாவது சொல்லுங்கம்மா.
tamil மாதத்துல ஒரு மாதமா?
ஆமா
ஐப்பசி மாதம்.
ஆமா, வீட்டுல யாராவது உடம்பு சரியில்லாம இருக்காங்களா?
ஆமாம் சார்.
சரி சரிங்கம்மா. அதாவது நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் யாராவது தொந்தரவுல இருக்காங்களா?
ஆ ஆமாம் சார், இருக்காங்க சார்.
ஓகே. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இடமே பாத்தீங்கன்னா, ஏன்னா புதன் சம்பந்தப்படுற காரணம் பாத்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் வந்து செய்வன சம்பந்தமான விஷயங்கள் நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டா இருக்குங்கிறது தான். அப்போ அந்த வீட்டுல தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கு.
ஆமாம் சார்.
சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா வீடு அப்படிங்கிறது கொஞ்சம் இப்ப உங்களுக்கு சரியில்லாத காலகட்டமா இருக்கு.
ஆ.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு மாறணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் சார்.
அதனால தாராளமா நீங்க வீடு மாறி போங்க. வீடு மாறும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? வீடு பாக்குறதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வட திசையில போனீங்கன்னா கொஞ்சம் வீடு அமையிருக்கும்.
ம்.
வடக்கு திசை, அதே மாதிரி வடக்கு வாசல் வீடு. ஹலோ,
ஆ கேட்குது சார்.
அதாம்மா, அதாவது வட திசை பார்த்து போங்க, வடக்கு திசையை பார்த்து போங்க. போகும்போது பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல்ல வீடு கிடைக்கும்.
ஆ.
வீட்டு பக்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மன் கோயில் சம்பந்தப்படும்.
ம். ஆமாம் சார்.
சரி இல்லம்மா, நீ இப்ப இருக்கிறது ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடு மாற வேண்டியதா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி சார்.
அப்படி நீங்க மாறி போகும்போது இதே மாதிரிதான் வடக்கு பார்த்த வாசல் வரும் வீடு.
ஆ. ஆ.
பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அம்மன் கோயில் சம்பந்தப்படும்.
ஆ.
பக்கத்துலயே நீர் தொட்டி சம்பந்தமான நீர் தொட்டி இருக்கும்.
மீன் தொட்டியா சார்?
ஆமா, நீர் தொட்டி, அதாவது கவர்மெண்ட் கட்டியிருப்பாங்களே தண்ணி தொட்டி பெருசா, அந்த மாதிரி தண்ணி தொட்டி சம்பந்தமான இடத்துல உங்க வீடு அமையும்.
ஆமாம் சார். ஆ ஆ.
அந்த வீட்டுக்கு போங்க. போகும்போது பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும்.
சரி.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வீடு இப்ப கொஞ்சம் சரியில்லாத அமைப்புல இருக்குமா?
ஆமாம் சார்.
சரிங்களா? ஏன்னா இப்ப இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோய்க்கான விஷயங்கள் நிறைய செலவாகுது.
ஆ ஆமாம் சார், ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன்னா இப்ப இருக்கிற இடம் சரியில்லை, அதனால கொஞ்சம் வீட்டை மாத்துங்க. வீட்டை மாத்தும் போது நல்லா இருக்கும்.
ஆ சரி.
சரிங்களா?
கொஞ்சம் பிரச்சனை இருக்கு சார் வீட்டில். அதுக்கெல்லாம்.
அம்மா அதான் பிரச்சனை வருது இல்லையா?
ஆ.
ஓகே, பிரச்சனை வருது அப்படின்னாலே அதான் எங்க வீட்டுடைய அமைப்பு சரியில்லாம இருக்கு இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
அப்ப வீட்டை நீங்க மாத்தினாதான் நல்லா இருக்கும்.
சரிங்க சார்.
சரி, இப்போதைக்கு உங்களுக்கு ரெமெடியா பாத்தீங்கன்னா இந்த சோம்பு இருக்கு இல்லையா? சோம்பு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆமாம் சார். ஆ.
அந்த சோம்பு தண்ணியை, சோம்பை வந்து நைட்டே வந்து நீங்க ஒரு ஸ்பூன் வந்து தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க,
ம்.
சரிங்களா? ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சோடனே அதை பச்சை கற்பூரத்தை உடைச்சு அதை போட்டுருங்க.
ஆ சரி. ஆ சரிங்க சார்.
லைட்டா மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு
ஆ. ம்.
வீட்டு வாசல் முன்னாடி தெளிச்சு விட்டுருங்க.
ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி எல்லாருமே, அதாவது நீங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அதை தீர்த்தமா குடிங்க.
நானும் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுமா சார்?
ஆமா, வீட்டுல இருக்க எல்லாருமே, ஏன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கு.
ஆ. ம் ம்.
அப்போ வீட்டுல எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா இந்த தீர்த்தத்தை நீங்க அதை குடிக்கணும். அதாவது நைட்டே வந்து சோம்பு ஊற வச்சிடணும். ஒரு சொம்புல ஒரு டம்ளர், ஒரு சொம்புல ஒரு ஸ்பூன் சோம்பை போட்டு ஊற வச்சிடணும் நைட்டே.
ஆ சரிங்க சார். சரிங்க.
காலையில எந்திரிச்சு பச்சை கற்பூரம் சின்ன துண்டு, ரொம்ப போட்டுறாதீங்க, சின்ன துண்டு போட்டுட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் கஸ்தூரி மஞ்சளை போட்டுட்டு வீடு முன்னாடி தெளிச்சு விட்டுட்டு எல்லாருமே வந்து அதை குடிச்சிருங்க, தீர்த்த மாதிரி குடிக்கணும்.
ம். சரி. ஆ சரிங்க. ஓகே.
எல்லாமே சரியாயிருமா?
சரி. Thanks.
சரிங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே பார்த்தீங்கன்னா நமக்கான விஷயங்கள், அதாவது நமக்கான விஷயங்கள்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம தவிர்க்க முடியும் அப்படிங்கிறதான். அதுல ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய்க்கு ஒரு விஷயம் இருக்கு. பட்டை நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், கிராம்பு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல் உப்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். இப்போ ஒரு திருஷ்டி சுத்தணும் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எடுப்போம், ஃபர்ஸ்ட் கல் உப்பையும் வரமிளகாயும் தானே எடுக்கிறோம். எதுக்காக எடுக்கிறோம்? அந்த கல் உப்புல இருக்கக்கூடிய அந்த அந்த எனர்ஜி பவர் அப்படிங்கிறது நம்ம சுத்தும் போது நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட வைப்ரேஷன் அதை எடுக்கும். அதனாலதான் அடிக்கடி சுத்தி போறது, வாரமானா சுத்தி போடுறது, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, இந்த 3 நாட்கள்ல தாராளமா நம்ம சுத்தி போடலாம். இப்படி சுத்தி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற துஷ்ட எனர்ஜின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போகும். அதாவது சுத்தி நெருப்புல போடுவாங்க இல்லையா, அது படபடம் வெடிக்கிறத பொறுத்தே பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில டைம்ல வெடிக்கவே வெடிக்காது. அப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளவு கந்திஷ்டிகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ வெடிச்சது அப்படின்னாலே அந்த கந்திஷ்டி விலகிருச்சுன்னு அர்த்தம். வெடிக்கலைன்னா விலகலைன்னு அர்த்தம். அப்ப அதுக்கான விஷயங்களை நம்ம பண்ணணும். அதனாலதான் தண்ணிக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு, சரிங்களா? எல்லாரும் வந்து தண்ணியை வந்து ஒரு பக்குவமா செலவு பண்ணுங்க. ஏன்னா தண்ணிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி இல்லாம ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறதான்.
அப்போ காலையில எழுந்திரிச்சோன்னே நமக்கு என்ன தேவையோ காலையில எழுந்திரிச்சோன்னே அதே மாதிரி தான் நைட்டு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, சொம்பு தண்ணியில நம்ம கையை வச்சு நம்மளுடைய எண்ணங்கள் எதுவும் சொல்லலாம். அதே வந்து காலையில பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 4:30 to 6 அந்த டைமுக்குள்ள சூரிய பகவானை நினைச்சு அதே மாதிரி தான் ஒரு சொம்பை வச்சுட்டு, இப்போ ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த சொம்பு தண்ணியில எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க குலதெய்வத்துடைய நாமத்தை அதில் உருவேற்றுங்க. உருவேற்றிட்டு அந்த தண்ணியை குடிங்க. குடிச்சிங்கன்னா கட்டாயம் வேலை அமையும் அப்படிங்கிறது தான். எது தேவையோ அது. இப்போ உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, அதே தான் சேம் அதே சொம்பு தண்ணியில உங்க கடன் பிரச்சனை எவ்வளவு கடன் இருக்கோ எனக்கு சீக்கிரமா கடன் தீரணும், கடன் தீர்ந்து நல்லபடியா சுபிட்சமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அந்த தண்ணியை நீங்க அப்படியே குடிச்சிடலாம். அதே மாதிரிதான் நோய்க்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படிதான், என்ன யாருக்கு என்ன தேவையோ அதை நீங்க தண்ணியில பதிவு பண்ணணும். அந்த தண்ணியில பதிவு பண்ணி நீங்க அந்த விஷயத்த பண்ணிட்டு வரும்போது கட்டாயம் நல்லா இருக்கும். இந்த வைப்ரேஷன் நீங்க பயன்படுத்திட்டு அப்புறம் எனக்கு நீங்க சொல்லுங்க இது நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்கு அனுபவபூர்வமான ஒரு விஷயம், நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கான விஷயங்களை நானும் பதிவு பண்ணி தான் செஞ்சேன். ஏன்னா நான் செய்யாம உங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நான் உணர்ந்த விஷயங்கள் தான் சொல்றேன். ஏன்னா தண்ணிக்கு அவ்வளவு விஷயங்கள். அதே மாதிரி ஏதோ ஒரு மலைப்பகுதிக்கு போறீங்க, கொல்லிமலை போறீங்களோ இல்லை ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மூணார் போறீங்களோ, ஏதோ ஒரு மலைப்பகுதிக்கு போறீங்க. அப்ப அங்க நீர்வீழ்ச்சி போகுது அப்படின்னா அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்துல உட்கார்ந்தோ அமைதியான ஒரு தியானம் பண்ணுங்க. அந்த தண்ணி ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயத்தை பண்ணும். ஏன்னா அது இயற்கையோட இயற்கையா வருது இல்லையா? அப்ப அந்த இயற்கை அப்படிங்கிறது நம்ம இயற்கையோட எந்த அளவுக்கு ஒன்றி வாழ்றோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அப்ப வாஸ்து சார்ந்த விஷயங்கள் அதே மாதிரி தான். அந்த இயற்கையோட நம்ம வந்து நம்ம வாஸ்து அமைக்கணும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வீடு ஆயிடுச்சு. இப்ப அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பாருங்க மனம் சார்ந்த விஷயங்கள் கேது பகவான் அங்க பாதிக்கப்படும். அப்போ மனம் சார்ந்த விஷயங்களை பாதிக்கிறதுக்கே இருக்கும். ஏதோ ஒரு குழப்பத்திலேயே இருந்துட்டே இருப்பாங்க, மன இறுக்கங்கள் இருக்கும், ஒரு வெளிப்படையான பேச்சுகள் இருக்காது. ஏன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் வீடு அப்படிங்கிறது அந்த மாதிரி போச்சு. ஏன்னா அது கேதுனுடைய ஆதிக்கத்துல வந்துடும். அப்ப அவங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு, ஏதோ ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வீடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹலோ ஹலோ சொல்லுங்க. ஹலோ சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை சதீஷ் பேசுறேங்க.
கொஞ்ச நேரத்துக்கு கூப்பிடுறேங்க உங்களுக்கு.
அப்படிங்களா? வந்துடுறீங்களா வீட்டுக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வீட்டை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான். ஏன்னா தண்ணிக்கு ஒரு பவர் இருக்கு சரிங்களா? ஏன்னா காலையில எந்திரிச்ச உடனே பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை ஃபர்ஸ்ட் தெளிச்சு விடுங்க. ஏன்னா முன்னாடி நம்ம தேவர்கள் வந்து காத்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. ஏன்னா முன்னோர்கள் சொல்லக்கூடிய புரியும். இப்ப தேவர்கள் காத்துட்டு இருப்பாங்க, அவங்க முன்னாடியே போய் சீமார் போடக்கூடாது. இப்போ முதல்ல பண்ண முதல்ல தண்ணியை தான் தெளிக்கணும். தண்ணியை தெளிச்சுட்டு தான் வீடு வாசல் பெருக்கிறதே ஃபர்ஸ்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி போய் பெருக்கி விட்டு தான் சில பேர் தண்ணி ஊற்றுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய காலையில முன்னாடி வாசல்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போ அதை நம்ம வந்து தீர்த்தத்தை நம்ம கொடுக்கணும். தீர்த்த மாதிரி நம்ம ஒரு தண்ணியை செல்லணும், அதாவது தெளிக்கணும். தெளிச்சுட்டு நம்ம அதுக்கு மேற்கொண்டு பண்ணணும் அப்படிங்கிறதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாஸ்து பத்தி பார்த்தோம். அப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வாஸ்து அமைச்சுக்கணும், அதே மாதிரி எந்த மாதிரி செடியை வைக்கணும், எந்த மாதிரி விருட்சங்களை வீட்டில் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்து நீங்க பயன்பெறணும், சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த உங்ககிட்ட விடைபெற்றுக்கிறேன். அடுத்த டைம் அடுத்த வாரத்துல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.